ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 10 நாட்களுக்கான தினப்பலனை விருச்சிக லக்னத்திற்கு பார்க்க இருக்கிறோம். நவம்பர் 29 முதல் டிசம்பர் 8ஆம் தேதி வரை. நவம்பர் 29 முதல் நாள் சனிக்கிழமை அன்று பூரட்டாதி நட்சத்திரம். நமக்கு 4ஆம் வீடான கும்பராசியில சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்துல போறாரு. 4ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. 5ஆம் வீட்டில் இருக்கிற சனியும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. 9ஆம் வீட்டில் இருக்கிற குருவும் கடகராசியில குருவனுடைய நட்சத்திரத்துல தான் இருக்காரு. அது மட்டும் இல்லை, நமக்கு இந்த கிரகங்களுடைய பலாபலன்களும் கலந்து இன்றைக்கு நடக்கும். இப்போ சனி வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். வாகனம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவார். அதனால் இன்றைய அமைப்பு குரு குருவாகவே செயல்படுவதனால உறவுகளுக்கும் நல்லா இருக்கும். மனதுக்கு இனிய சம்பவங்கள், நிகழ்வுகள், குழந்தைகள் பால் ஈர்ப்பு, குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருத்தல், சுப காரியங்கள், திருமண காரியங்கள், குழந்தை பிறப்பு போன்ற காரியங்கள், இதற்கான ஈடுபாடுகளெல்லாம் நிச்சயமாக நல்ல பலனை தரும். நவம்பர் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சந்திரன் போறாரு. சனியும் 5லயே இருக்காரு. சனி 9ல இருக்கிற குருவை போல செயல்படுகிறாரு. மற்றும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்துல சனி இருக்காரு. நம்ம லக்னத்துல தான் லக்னாதிபதியான செவ்வாய் இருக்காரு. இந்த 1 5 9 கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்கும். புகழ் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், உறவுகளில் நன்மைகள் நடக்கும், மூளை உழைப்பு சார்ந்த பணிகள், கலை பணிகள் சிறக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மட்டும் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். நவம்பர் 1ஆம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதனும் 12ஆம் வீட்டில் இருக்காரு. 4ஆம் வீட்டில் இருக்கிற ராகு, 12ஆம் வீட்டில் இருக்கிற புதன் ஒரு கனெக்ஷனுக்கு ஆளாகிறாங்க. அதனால் வீடு சார்ந்த முதலீடுகள், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த முதலீடுகள், மிஷினரி சார்ந்த முதலீடுகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் செலவுகள், இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். சில பேருக்கு வேறு வேலைக்கு மாற்றங்கள் அல்லது நீண்ட தூர பிரயாணங்கள் இதெல்லாம் கூட நடக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்காரு சந்திரன். கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. கேது சிம்ம ராசியில 10ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில் பலம் மிகுந்த நல்ல நாளாக இருக்கும்.
எப்பவுமே நம்ம கேது அப்படின்னு எடுத்துட்டாலே அதுவும் பல வகையில் தொழில் செய்கிறது அப்படிங்கிறத குறிக்கிறது. பல வகையில் வருமானம் வர்றது, பல வகையில் ஈடுபடுறது, பல வகை ஃபீல்டில் நம்மளுடைய இன்வால்மெண்ட்டை காட்டுறது, இதெல்லாம் நல்லா இருக்கு. சுக்கிரன் அப்படின்னாலே சொகுசான தொழில்னு அர்த்தம். அதுக்கு தகுந்த நன்மைகள் நடக்கும். டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை பரணி நட்சத்திரம் நண்பகல், அதாவது மாலை 5:59 வரைக்கும் இருக்கு. சுக்கிரனுடைய நட்சத்திரம். கேது 10ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. சுக்கிரன் நம்ம லக்னத்திலேயே சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. அதனால் இன்னைக்கு நம்ம விரும்பின வகையில் நமக்கு ஈடுபாடுகள் நல்லா இருக்கும், மன திருப்தி கொடுக்கும். கமிஷன் வகை மற்றும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இந்த சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரம் மாலை 5:59 முடிஞ்சிடுது. கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குது. டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 2:53 வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. 7ஆம் வீட்டில் ரிஷபராசியில் சந்திரன் இருக்காரு. சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிபதி. அவர் லக்னத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் புதனோட அமைப்பில் இருக்காரு. அப்போ புதன் வித்தைக்காரகன், மேதாவித்தனத்தை கொடுப்பவன், நமக்கு 8, 11க்குடையவர். அப்ப இன்னைக்கு சூரியனுடைய பலன் நமக்கு புதனை போல செயல்படுகிறது. ஏதாவது ஒரு ஈடுபாடு, ஒரு தொழில் சம்பந்தமாக ஒரு கூடுதல் பொறுப்பு வகிக்கிறது, அல்லது ஒரு பிரயாணம் ஆன் டியூட்டியில் போய் ஒர்க் பண்ணுறது. சில பேருக்கு ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். நைட் ஷிஃப்ட்டு இது மாதிரி கூட நடக்கும். டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 2:53 வரைக்கும் கார்த்திகை. அதுக்கு அப்புறம் ரோகிணி நட்சத்திரம், சுகம் தரக்கூடிய நட்சத்திரம், சுப நிகழ்ச்சிகள், திருமணம், பெண் பார்க்கிறது, குழந்தை பிறப்பு, தெய்வ வழிபாடு, கோயிலுக்கு போகிறது, மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட ஈடுபாடு, இது அனைத்துக்கும் நல்லா இருக்கும். இன்பத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய, ரிலாக்ஸேஷன், என்டர்டைன்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்னைக்கு அமையும். டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் நண்பகல் 11:45க்கு முடிவடைஞ்சு மிருகசீரிஷம் தொடங்குகிறது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னாதிபதி லக்னத்திலேயே புதனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால நல்ல பலன்களே நடக்கும்.
நமக்கு சில நேரத்தில் டயர்டாகிற மாதிரி அல்லது அப்செட் ஆகிற மாதிரி ஒரு தோல்வி மனப்பான்மை, ஒரு பயம் இதெல்லாம் தோன்றினாலும் கூட 5ஆம் வீட்டில் இருக்கிற சனி வந்து அதுக்கு சமாதானம் சொல்லி நம்மளை ஃபாலோ பண்ண வச்சிருவார். டிசம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். இப்போதான் நம்ம கவனமாக இருக்கணும். 8ஆம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். ராகு 4ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 8ல் இருக்கிற சந்திரனும் 4ல் இருக்கிற ராகுவும் ஒரு கனெக்டிவிட்டிக்கு ஆளாகிறாங்க. இன்றைய பலனை தரக்கூடிய ராகு ராகுனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கு, சதயத்தில் இருக்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் விருச்சிக லக்னக்காரர்கள். இந்த நாளில் வந்து பிரயாணங்கள், வாகனம் ஓட்டுறது, புது காரியங்களில் ஈடுபடுறது, வம்பு வழக்குகளில் ஈடுபடுறது, சொந்த பந்தங்களில் சண்டையை உண்டு பண்ணிக்கிறது, எல்லாமே கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு இறை வழிபாட்டில் ஈடுபட்டு சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு, சக்தி வழிபாடு, இது எது வேணாலும் நீங்கள் ஈடுபட்டுக்கலாம். ஈவன் நம்ம முனீஸ்வரர், கருப்பராயர், ஆஞ்சநேயர், சபரிமலை சாஸ்தா இதெல்லாமே வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு இன்னைக்கு நாளை வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் மாற்றிக்கலாம். 4, 8 கிரகங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்கான விஷயம்தான். 12ல் இருக்கிற புதனும் நமக்கு ரிஸ்க்கு தான். 4, 8, 12ல் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் அதுவும் ராகுனுடைய நட்சத்திரமாக இருக்கனால யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் ராகு கெட்டவங்களா இருக்காங்களோ இன்னும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். டிசம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குருவும் 8ல் இருக்காரு. ஆனாலும் கூட குருவனுடைய புனர்பூசத்தில் சொந்த நட்சத்திரத்திற்குனால பெருசாக பாதிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் சட்ட சிக்கல்களில் மாட்டிக்காமல் எச்சரிக்கையாக இருக்கணும். டிசம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம், 9ஆம் இடத்துக்கு சந்திரன் வந்துடுறாரு கடகராசியில் பாக்கியஸ்தானத்தில். சனியினுடைய நட்சத்திரம் இது. சனி 5ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்னைக்கு நமக்கு ஒரு மனசில் சஞ்சலங்கள் இருக்கும். அதாவது விரக்தி, ஒரு மாதிரி காரியங்கள் ஸ்லோவாக நடக்குது, ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை மாதிரி இருக்கும். பட் இன்றைக்கும் இந்த வழிபாடுகளில் ஈடுபடுங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் கிரகங்கள் 5ஆம் வீட்டில் சனி, 9ஆம் வீட்டில் குரு இருந்து மறுபடியும் 8ஆம் வீட்டுக்கு மாறிடுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து 4, 8, 12 கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ராகு நட்சத்திரம், குரு நட்சத்திரம், சனி நட்சத்திரம் கடைசி 3 நாட்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.